நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு, வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு, நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேளம் முரசொலிக்க பரிசகன் நின்றாயே ஒளி
மத்தள மேள முரசொலிக்க பரிசகம் நின்றாங்கே ஒளி
மத்தளம் மேளம் முரசொலிக்க பரிசகன் நின்றாயே ஒளி கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன், கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன், கனவென்னும் நினைவாக உறவு கொண்டேன், மனம் படைத்தேன்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான்
சுவாமி. தேவயானி அநேக கோடி நமஸ்காரம் சுவாமி.
தெய்வா, தேன்மொழியாலே தேவியின் மானே சுகமாக வாழுவார். தேன்மொழியாலே தேவியின் மானே சுகமாக வாழுவாய், நீ சுகமாக வாழுவாய்.
சுவாமி.
ஞானரஞ்சித குணவடி உள்ளமானே, ஞானரஞ்சித குணவடி உள்ளமானே, ஞான செங்கோல சுகமாக வாழுவாய், நீ சுகமாக வாழுவாய். தெய்வா, பாதாரம் இந்த கமலங்களை ஆதாரமாக செவித்தபடியால் என்று நீங்கள் சுகை சேமமாகத்தானே வாழக் கடவுது என்று வாழ்த்துகிறேன்.
ஆமா, அப்படியே ஆகட்டும் சுவாமி. நாதா, இந்த பாரசாவைக்கு முன்னே ஏழாய் அழைத்தாய். இந்த பாரசாவைக்கு முன்னே காரணம் என்னவோ கண்ணியால் நான் அறிய, காரணம் என்னவோ கண்ணியால் நான் அறிய, சீக்கிரம் சொல்லுங்கள் செஞ்சியால் அன்னைய காரணம் ஏனோ யானை அழைத்தாய் இந்த பாரசபைக்கு. சுவாமி,
தெய்வா
இந்த மாபெரும் மக்கள் சபையில் என்ன அழைத்த காரணம் என்ன சுவாமி?
தெய்வா, அன்றாடம் சென்று பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதே ஒரு வேலையாக போய்விடும்.
ஆமா,
அதனால் உன்னோடு கொஞ்சி குழாவுவதற்காகவும் உன்னை ஆடி பாடுவதற்காகவும் நான் உன்னை சீக்கிரம் வர வைத்தேன்.
அப்படியா
அதனால் கலையே உன் அழகு ரூபமே, உன்னை காணும் போது இன்பம் பெருகுமே. கலையே உன் அழகு ரூபம், கலையே உன் அழகு ரூபமே, உன்னை காணும் போது இன்பம் பெருகுமே. கலையே உன் அழகு ரூபமே. பொங்குமையில் பூமுகமே பூத்து நிற்க உன் வதனா, பொங்குமையில் பூமுகமே பூத்து நிற்க உன் வதனா. கண்டு சிலை வடிப்பதற்கு கலைஞனும் நாம் தானே, கண்டு சிலை வடிப்பதற்கு கலைஞனும் நாம் தானே. கலையே உன் அழகு ரூபமே. சிங்கார ஓவியமே தேன் சிந்த காவியமே, சிங்கார ஓவியமே தேன் சிந்த காவியமே, திகட்டாத தெல்லமுதே தேனமுதே அருகில் வாடி. கலையே உன்
அழகு ரூபமே, உன்னை காணும் போது இன்பம் மலருமே.
தெய்வா,
சுவாமி.
உன்னோடு கொஞ்சி குழாவி சற்றேருள்ள இன்பத்து வாழ வேண்டும் என்றுதான் உன்னை அழைத்தேன்.
ஆமா, வேற ஒன்றும் இல்லையே.
ஆனால் உன் அழகை பார்த்து கொண்டிருந்தால் நேரம் போவதே எனக்கு தெரியாது.
ஆமா,
நூறு பாப்பா உனக்கு.
ஆகையினால் உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஆமா, எதற்காக சுவாமி?
அடி அழைத்த விவரம் அதை பெண்ணே, அது அருமைய சொல்வேன் அடி கண்ணே. அழைத்த விவரம் அதை அது அறிவைய சொல்வேன் அடி கண்ணே. உள்ளத்தால் அழைக்கின்றேன், உள்ளத்தால் அழைக்கின்றேன். அழைத்த விவரம் அதை அன்புடன் சொல்வேன் கேளாய். தெய்வா, உன்னை எதற்காக அழைத்தேன் என்றால், சற்று நேரம் விளையாடிவிட்டு உன்னுடைய தங்கை இருக்கின்றாள் வள்ளி, அந்த வள்ளியும் அழைத்து இருவரும் ஒன்றாக சேர்ந்து நாம் எங்கேயாவது சோலைவனம் சென்று மூவருமாக ஆடி பாடி விளையாட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
சுவாமி, எதற்காக? ஆமா, யாராவர்? உனக்கு எங்கன்னா அறிவு இருக்குதா?
இருந்தா அந்த வயசுல ஒன்று ஆடுண்டா உன்னா கூட.
சுவாமி, ஆயல் ஒட்டும் வள்ளி கூறவா என்ன அழைத்து போக வந்த மன்னவா? ஆயல் ஒட்டும் வள்ளி கூறவா என்ன அழைத்து போக வந்த மன்னவா? அழைத்து போக வந்த மன்னவா? அழைத்து போக வந்த மன்னவா? அண்ணா,
என்னடி சொல்ற?
அவளோ காட்டில் இருக்கக்கூடிய காய்கனிகள் பொசித்து விட்டு இருக்கக்கூடிய கொரமுண்ட,
ஏய் நிறுத்திரி நிறுத்திரி, என்ன சொல்ற?
அவ்வளோ அவ்வளோ கொரமுண்ட, அந்த கொரமுண்ட கூப்பிட்டு போலான்றே, உனக்கு எங்கன்னா அறிவுக்குதா?
நான் நல்லா தான் இருந்த நீ போட்டிக்காரன் என்ன சொல்லி கொடுத்தானா? எனக்கு அறிவு இல்லையா?
அவன் என்ன சொல்ல போறான்?
குறத்தின்னு சொல்லலாமா?
ஏன் என்ன
நியாயமா? அடி குரத்தி என்று சொல்லலாகுமா? நம்ம குலத்துக்கு ஈனமாகும் தன்மையிலே. குரத்தி என்று சொல்லலாமா? நம்ம குலத்துக்கு ஈனமாகும் பெண்ணே. அடி உரைத்த மொழி மகு உத்தமி சொல்லாதே. அடி உரைத்த மொழி மகு உத்தமி சொல்லாதே. யாரு மாறாக சஞ்சலம் கொள்ளாரே. என்னுடைய அறிவுதான் உனக்கு நல்லா தாண்டி இருந்தது இல்லையா? அவ குறத்தின்னா நான் யார்?
நீ யார்? ஏ யார் அவன்?
நான் குறவுண்டா?
நாக்கு அறிவு.
நான் குறவு தானே?
நீ குறவன் தான்.
குறவுன்னு நீ காட்டின்னு போறோம்.
அப்ப இரு, நானும் அப்ப குறைச்சி.
யாரு? எல்லாம் ஒண்ணு தாண்டி மலர்ந்து முய்யா மாறு மேல வீன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அறிவுக்குதா?
எனக்கா புடுங்கா?
தூடுமா.
சரி,
இந்த மாதிரி ஆளாவோட சேர்ந்துனா உனக்கு அந்த மாதிரி தான் புத்தி இருக்கும்.
இப்ப 3 பேரும் போகணும்.
அவனோட போய் ராத்திரி நேரத்து பூஜையில் இருந்துட்டு
இரு சுவாமி, இப்ப 3 பேர் போகணும். 3 பேரா போகணும்.
ஆமாண்டி, அவளையும் அழைத்து
நீ ஒன்று, நான் ஒன்று, அது பொட்டிக்காரன் ஒண்ணு, 3 பேர் நாம போலாம்.
போட்டிக்காரன் என்ன பண்றது? போட்டிக்காரன் வந்து என்ன பண்றது?
ஆமா.
அவனுக்கு நீ எதுவுமே தெரியாது பாவம்.
யாருக்கு?
குழந்தை அத்தைக்கிட்டு போய் என்ன பண்றது? குட்டி பால்
டேய் இங்க வாடா. எப்படின்னா கேட்டோம்.
ஏண்டி தெய்வா, எப்படி என்றால் மயில் வாகனத்திலே நான் ஆரோகணித்து அமர்ந்தால் வள்ளி என்று சொல்லக்கூடியவள் வலது பக்கமும் தெய்வா என்று சொல்லக்கூடியவள் இடது பக்கம் உட்கார்ந்தா தான் பேலன்ஸ் கரெக்டா இருக்கும்.
சுவாமி. ஆமா, பேலன்ஸ்
என்னடா மாதவா வாடா.
வாடா. அந்த தக்காளி எங்கிறான்னு பார்த்து அவளை கூட்டின்னு வா. நானு அவளான்னு பார்க்கணும்.
பார்த்தலாம் ஆகட்டுமா?